புதுச்சேரியில் ஒரே நாளில் 3 ரவுடிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஒரு சிறுவன் உட்பட 10 பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்த செல்போன் மற்றும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சேர்ந்த ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் உள்ள ஒரு வீட்டில் 2 தினங்களுக்கு முன்பாக யார் பெரிய ரவுடி என்ற தொழில் போட்டி காரணமாக உழவர்கரையை சேர்ந்த பிரபல தாதாவின் மகன் ரிஷி, பெரியார் நகர் தேவா, திடீர் நகர் ஆதி ஆகிய 3 ரவுடிகளையும் மற்றொரு ரவுடி கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த பெரியகடை போலீசார் உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையில் கிழக்கு பகுதி குற்றப்பிரிவு போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த தேடுதல் வேட்டையில் புதுச்சேரியில் பதுங்கியிருந்த ரெயின்போ நகரை சேர்ந்த சத்யா மற்றும் அவனது கூட்டாளிகளான ரோடியர்பேட் சக்திவேல், நாயக்கர் தோப்பு சரண், வாண்டரப்பேட்டை சஞ்சீவ், சாரம் தென்றல் நகர் வெங்கடேஷ், சாரதி மற்றும் டிவி நகர் காமேஷ், ஆட்டுப்பட்டி விஷ்ணு, சோழி நகர் ரவீந்திரகுமார் மற்றும் இவ்வழக்கில் ஒரு சிறார் உட்பட 10 பேரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்திய செல்போன்கள், 3 வீச்சு அரிவாள்கள், இருசக்கர வாகனங்கள், சவுக்கு தடிகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டு தலைமறைவாக உள்ள 2 நபர்களை போலீசார் தனிப்படை மூலமாக தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளியான சத்யா மீது ஏற்கனவே 5 கொலை வழக்குகள், ஒரு கொலை முயற்சி வழக்கு உட்பட 16 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதேபோல் மற்ற குற்றவாளிகள் மீதும் கிரிமினல் வழக்குகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் அடுத்த கிராம பகுதியில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏமாற்றி கர்ப்பமாக்கிய 65 வயது முதியவரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் அடுத்த எல்லை பகுதியில் உள்ள கிராமத்தை சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் கடந்த மாதம் வயிற்றுவலி காரணமாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றார். அவரை மருத்துவர்கள் பரிசோதித்த போது திருமணமாகாத நிலையில் அவர் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. இதுகுறித்து மருத்துவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததின் பேரில் கிருமாம்பாக்கம் போலீசார் கடந்த மாதம் பாலியல் வன்புணர்வு பிரிவின் கீழ் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வந்தனர். அதில் கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் என்ற முதியவர் அந்த பெண்ணை கர்ப்பமாக்கியது தெரிய வந்தது. இதனை அடுத்து அந்த முதியவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்தனர். அதில் தான் மாடு மேய்த்துக் கொண்டிருக்கும் போது அந்த பெண் விறகு பொறுக்க வந்ததாகவும் அந்த பெண்ணிடம் நைசாக பேசி பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டதை முதியவர் ஒப்புக்கொண்டார். மேலும் அந்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்ததால் இதுகுறித்து வெளியே சொல்லாமல் இருந்து வந்துள்ளார். வயிற்றுவலி காரணமாக மருத்துவமனைக்கு அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் சென்றபோது மருத்துவர்களின் பரிசோதனைக்கு பிறகு இதுகுறித்து தகவல் வெளிவந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து கிருமாம்பாக்கம் போலீசார் தேவராஜ் என்ற முதியவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.